அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு குட்டி வீடியோ தான், பட் கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் நான் நம்புகிறேங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 7 மணிக்குலேருந்து எடுக்க ஆரம்பித்தேன். ஏன்னா இப்போ தான் நான் கடையை மூடிட்டு வீட்டுக்கு வந்திருக்கேங்க. வந்த உடனே பார்த்திங்கன்னா நான் அப்படியே கிச்சனுக்குள்ளே போயிட்டு எல்லா வேலையும் பார்க்குறது அப்படின்லாம் இருக்க மாட்டேங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆன உடனே ஒரு 10 நிமிஷம் அப்படியே என்னுடைய வீட்டை பார்த்து நானே ரசிப்பேன். டெக்கரேஷன் பொருட்கள் வச்சுருக்கிறது, அப்புறம் பெரிய பெரிய ஆயத்து போட்ட ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் வச்சுருப்பேன். அதையெல்லாம் பார்த்து அப்படியே ஒரு 5 நிமிஷம் அதையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாலே எனக்கு பாசிட்டிவ் வைப் தானாக கிடைக்குங்க. ஏன்னா நம்ம கடைக்கு போயிட்டு வரோம், டெய்லியும் நமக்கு உடம்பும் சரி மனசும் சரி ஒரே மாதிரியாக இருக்காது. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்த உடனே வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டோம், கிச்சனுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து டென்ஷன் பிபி ஏறும். நம்ம அங்கேயும் பார்த்துட்டு இங்கேயும் வந்து பார்க்கணுமா அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ் ஃபீலிங், வெறுப்பு கூட வர வாய்ப்பு இருக்குது. ஸோ 5-10 நிமிஷம் நமக்கு பிடிச்ச ஏதாச்சும் ஒரு விஷயத்த நம்ம அதில் இன்ட்ரெஸ்ட்டை காமிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கும், கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும். ஸோ நான் வந்த உடனே வீட்டில் வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஹாலை என்ஜாய் பண்ணிவிட்டு அடுத்து கிச்சனுக்குள்ளே வருவேன். கிச்சனுக்குள்ளே வந்த உடனே பார்த்திங்கன்னா அப்படியே சுற்றி முற்றி பார்ப்பேங்க, நம்ம கிச்சன் எப்படி இருக்குது, பாத்திரம் ஏதாச்சும் இருந்ததுன்னா கண்டிப்பாக நமக்கு பிபி ஏறும். ஸோ எப்போவுமே பார்த்திங்கன்னா கிச்சனில் பாத்திரம் இல்லாமல் பார்த்துக்கிறது தான் நமக்கு நல்லது. ஸோ ஓரளவுக்கு நல்லாவே க்ளீனாக இருக்குது. நம்ம சமைக்கிற வேண்டியது தான், சாப்பிட வேண்டியது தான், தூங்க வேண்டியது தான், இது மட்டும்தான் நமக்கு வேலை. ஸோ நீங்கள் வந்து வீட்டில் இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, வேலைக்கு போயிட்டு வரீங்க அப்படின்னாலும் சரி, நம்ம வீடு எப்போவுமே க்ளீனாக இருக்கணும், ஓரளவுக்கு பார்க்க நல்லா இருக்கணும். நமக்கு வீட்டை பார்த்த உடனே டென்ஷன் பிபிலாம் ஏறக்கூடாது அப்படின்னா இந்த ஒரு 3 விஷயத்தை ஃபாலோ பண்ணால் போதுங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பாத்திரம் சேர்ந்தாலே அப்பப்போ அதை வாஷ் பண்ணி வச்சுறது. வாஷ் பண்ணி அப்படியே வச்சுட்டு நம்ம அப்படியே போயிடலாம், அதுக்கப்புறம் எடுத்து வைக்கலாம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் அதே நேரத்தில் எடுத்து அதை அந்தந்த இடத்துல வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா கிச்சன் பார்க்கறதுக்கு நீட்டாக முடிஞ்சிடும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம துணி எடுக்கிறோம்ல, நம்ம அழுக்கான துணியை எங்கேயாச்சும் போட்டு வைக்கிறது, ஹஸ்பண்டாவதும் சரி குழந்தைங்களாகட்டும் சரி நம்மளுடையதும் சரி, அப்படியே அழுக்கான பொருளை துணியை வந்து அங்கங்கே போட்டு வைக்கிறது. அப்படி இருந்தாலும் சரி நம்ம வீடு பார்க்கறதுக்கு மெர்சியாக இருக்கும். ஸோ ஷோஃபா, அப்புறம் சேரு, கொடி, அதிலெல்லாம் பார்த்திங்கன்னா துணியை போட்டு வைக்கிறதும் நம்ம கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடணும். ஸோ நமக்கு வந்து அழுக்கான துணி இருக்குது அப்படின்னா கொண்டு போயிட்டு பேஸ்கெட்லேயோ மிஷின்லேயோ போட்டுடணும். அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுவோம்ல டவல், ஷால், இதையெல்லாம் பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு இடத்துல நம்ம யூஸ் பண்ணிவிட்டு ஏதாச்சும் ஒரு இடத்துல மடித்து வைக்கிறதோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து காய வைக்கிறதோ அப்படின்ட்டு நம்ம அந்தந்த இடத்துல வச்சு விட்டுட்டோம் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா நம்முடைய ஹாலும் சரி ரூமும் சரி க்ளீனாக இருக்கும். பீரோலேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்த துணி வேணுமோ அதை மட்டும் எடுத்து போடுறது. சில பேர்லாம் பார்த்திங்கன்னா 4-5 துணி எடுத்து போடுவாங்க, ஏதாச்சும் ஒன்று செலக்ட் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு துணியை எடுப்பாங்க, அது வந்து கிழிஞ்சிருக்கும், இல்லைன்னா பட்டன் போயிருக்கும். மேக்ஸிமம் ஜென்ஸ் தான் இந்த வேலையெல்லாம் பார்ப்பாங்க. ஷர்ட்டு எடுப்பாங்க, டிஷர்ட் எடுப்பாங்க, ஃபேண்ட்டு எடுப்பாங்க. எங்கேயாச்சும் கிழிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தாங்கன்னா அப்படியே போட்டு வேறு ஏதாச்சும் எடுத்து மாட்டிட்டு போயிடுவாங்க. அந்த துணி அப்படியே கிடக்கு அப்படின்ட்டு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அதுவே மெர்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம எடுத்து அந்தந்த இடத்துல அப்போவே வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வீடு வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அதுக்கடுத்து நம்ம வந்து வீட்டை பெருக்கி விட்டுறது, ஒரு குப்பை இல்லாமல். ஸோ இந்த 3 விஷயத்தை ஃபாலோ பண்ணாலே வீடு வந்து ஒரு 50லேருந்து 70% பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். மற்றபடி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எங்கேயாச்சும் சில பொருட்கள் வந்து டஸ்ட்டாக இருக்கும், அதெல்லாம் நம்ம ஃப்ரீ டைமில் எப்போவாச்சும் நம்ம வந்து அதெல்லாம் க்ளீன் பண்ணி கிளியர் பண்ணி வச்சிடணும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிக்கிறது. ஒரு பாத்திரத்தையும் விடுறது கிடையாது, ஒரு துணியையும் விடுறது கிடையாது. அதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டாலே ஓரளவுக்கு நான் கடையிலேருந்து வரும்போதும் வீடு பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, எனக்குமே பார்க்குறதுக்கு வேலை பார்க்குறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க, எனர்ஜியாக இருக்கும். ஸோ வீட்டுக்கு வந்த உடனே சுற்றி முற்றி பார்த்துட்டும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம டின்னர் வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே டின்னர் வந்து ஹெவியாக பண்ணவே மாட்டேன். அதுவும் இப்போ நம்ம கடைக்கு போகிறோம் அப்படின்னும் போது இன்னுமே பார்த்திங்கன்னா ரொம்ப லைட்டாக எடுத்துக்கிறது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 to 8க்குள்ளே நான் முடிச்சிடுவேன். இப்போ வந்து நம்ம கடைக்கு போகிறதால கொஞ்சம் சேஞ்சஸ் நடக்க தான் செய்யுது. என்ன பண்ணுறது, வரதே ஒரு 7:30 மணி ஆகுதா. அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்போவுமே இட்லி தோசை மாவை வந்து ஃப்ரிட்ஜில் அரைச்சி வச்சிக்கிறது. இது இருந்தாலே போதுங்க, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென்ஷனே குறைஞ்ச மாதிரி இருக்கும். கை கொடுக்குற தெய்வம் அப்படின்னா இந்த இட்லி தோசை மாவு தான். ஸோ அதை எடுத்து வச்சாச்சு. இட்லிக்கு மாவு கலந்து நான் வந்து இட்லியும் போட்டாச்சும். நான் எப்போ சாம்பார் வைக்கிறேனோ காலையில் அப்போவே 3 வேளைக்கும் சேர்த்தே வச்சுடுவேன். காலையில், மதியம், நைட்டு அப்படின்ட்டு. அப்போது சாம்பார் இருக்குது, இட்லி ஊற்றிடலாம் அப்படின்ட்டு இட்லி மாவு கலந்து அப்போவே சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக தட்டையாக வரும். ஸோ ஒரு அரை மணி நேரம் ஃபேனை போட்டு விட்டாச்சு. கூலிங் போன உடனே இட்லி போட்டு இப்போ சாப்பிட்டு அப்படியே டிவி பார்த்துட்டு ஹஸ்பண்ட் 9 மணிக்கு தான் வரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்த பின்னாடி அவங்களுக்கும் கொடுத்துட்டு அப்புறம் தூங்கணும்.
இதுவே சாம்பார் இல்லை அப்படின்னா ஏதாச்சும் ஒரு சட்னி, தக்காளி தொக்கு இந்த மாதிரி அரைச்சும் எங்களுடைய பொழுதை ஓட்டிக்கிறதுங்க. இந்த மாதிரி தான் எங்களுடைய ரொட்டீன் போகுது. ஸோ சிம்பிளான ரொட்டீன் தான். அதனாலேயே பார்த்திங்கன்னா என்ன வீடியோ போடுறது அப்படின்றது எனக்கு தெரியல. நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, வீடியோ ஏன் வர மாட்டேங்குது அப்படின்ட்டு. இது தாங்க ரீசன். காலையில் போயிட்டு நைட்டு வரேன். ஸோ என்னுடைய இந்த சிம்பிளான ரொட்டீன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த மாதிரி கூட உங்களுக்கு போட ஆரம்பிக்கிறேன். காலையில் போகும்போது, நைட்டுக்கு வரும்போது இதையெல்லாம். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.